Hi friends,
hi friends, இன்னைக்கு என்ன வீடியோனா ஸ்டடிஸ் ரூம் பற்றி நாங்கள் பேச போகிறோம்.
study room அதை வந்து ஒரு டூராக வந்து இன்றைக்கி வந்து நம்ம காட்டலான் இருக்கேன்.
ஸ்டடி ரூம்
அது யாரோட ஸ்டடி ரூம் அப்படின்னா
எங்கள் அக்காவோட 10th standard போகிறாங்க.
it's மைன், என்னோட.
என்னடி நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னால அநியாயமா ஒரு உசுறு பாப்பாத்து சரி. இப்படி அளப்பி தெரிஞ்சுனா சைக்கிள் மட்டும் இல்ல, லாரியை கூட கொண்டாந்து விட்டு கொள்வாங்க.
அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு vlog-ஆக வந்து காட்ட போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் உங்களுக்கே தெரியும், ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ்லாம் போட்டு, ஷார்ட்ஸ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னதான் லீவாக இருந்தாலும் நமக்கு அந்த சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்குது, நான் கொஞ்சம் நிறையவே இருக்குது. அதனால இப்போ போடுறதில்ல. அண்ட் நான் வந்து இப்போ 10த்துக்கு போகிறேன் அப்படின்றதுனால எனக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமில் வந்து இவனுக்கு அலோடே இல்லைன்னு சொல்லியாச்சு.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அதான் சைலண்டாக காமிச்சிட்டு இருக்காரு. ஓகே, நம்ம வந்து ரூமை வந்து இப்போ சுற்றி காமிச்சிடலாம். தாவா சுற்றி காமிச்சிடலாமா?
குட்டி காய்ச்சல எங்க
சுற்றி காமிக்கிற அளவுக்கெல்லாம் இங்கே வந்து பெருசாக எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
நான் செவனேந்தானா போய்க்கிட்டு யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆனால் எங்கள் அக்காவோட பொருள்ஸ் நிறைய இருக்கும் இங்க.
பொருள் நான் வந்து கஷ்டப்பட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் அழகாகவே வந்து நீட் அண்ட் ப்ரெசன்டேஷன் கொடுக்கறதுக்காக அரேஞ்ச்லாம் பண்ணியாச்சு. நமக்கு என்னதான் ஸ்கூல் திறக்கிறதுக்கு டைம் இருக்குனாலும் நம்ம வந்து சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணிடுவோம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வாங்க, இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா டோர் தான் இருக்குது. ஸோ டோர் இதான் என்ட்ரன்ஸ். நான் வெளியில் வந்து காட்டல, அப்படியே நம்ம வந்து ரூம்லேருந்தே வந்து எடுக்கிறோம். அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ். இது என்ன ஒயருன்னு பார்க்காதீங்க, நம்மளோட லைட்டு ஸ்டூடியோ ஒயர் தான். ஸோ அப்படியே வந்து என்ட்ரன்ஸ் ஆனோடனே அப்படியே இந்த சைடு தான் பார்ப்போம் இல்லையா? இந்த சைடு வந்து சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது. ஸோ அப்படியே இப்படி திருப்புனா this is my shelf. இது நானே ரீஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் இல்லை தாவா?
ஆமாம் ஆமாம்,
ஸோ ஓகே, நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் முன்னாடி வரவா? போதுமா தாவா?
ஆமாம்.
ஓகே.
இதுதான் எங்கள் அக்காவோட பொருள்ஸு. முக்கியமான பொருளே இதான்.
ஸோ ஆக்சுவலி ஃபஸ்ட்டு நம்ம இதுலேருந்தே வருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 7th பண்ணது இல்லை தாவா? இங்கே வா, இங்கே வந்து இல்லை.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 7th பண்ணது இந்த.
ஆனால் இதே மாதிரி ஒரு மாலை மாதிரி எங்கள் ஆயா செத்தாங்க சொன்னோம்ல, அவங்களுக்கு இதே மாதிரி ஒரு மாலை ரெடி பண்ணி போட சொன்னாங்க.
ஆமாம், இது வந்து நான் ஆல்ரெடி ஒன்று பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்து வந்து போட்டுக்கிட்டாங்க. அது வந்து ஃபுல்லாக பிங்க் கலரில் இருக்கும். இது வந்து க்ரீன் அண்ட் பிங்க் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அப்படியே மேலே போயிடலாமா? அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட study time table இருக்குது.
Time table
ஸோ அது ஒரு மினி டைம் டேபிள் தான், பெருசாலாம் எதுவும் இருக்காது. ஸோ அந்த டைம் டேபிளில் என்ன இருக்குது அப்படின்னா hours Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday and Saturday சண்டேக்கு வந்து ஒரு தனி டைம் டேபிள் இருக்குது.
maths Monday.
Because of that leave இருக்கும் இல்லையா, அதனால. அண்ட் இது ஒரு சின்னதாக இன்விடேஷன் கார்ட்லேருந்து சுட்டுட்டு வந்துட்டேன். இல்லை தாவா, இன்விடேஷன் கார்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். ஸோ அதுதான் அது.
சரி வாங்க இதுல பார்த்துடலாம். இதே
ஓகே, ஃபஸ்ட்டு ஷெல்ஃப் வாங்க பார்க்கலாம்.
எங்க அக்கா வந்து ஒரு துணி போட்டு அந்த ஊசி குத்தி இதை மாட்டிட்டு ஊசி போட்டு எம்ப்ராய்டிங் செய்வாங்களாம்.
எம்ப்ராய்டிங்.
இல்லை நம்ம ஊசி போட்டு நூல்லாம் பண்ணுவாங்க, பேர் எழுதிட்டு. அதுக்கு யூஸ் பண்ணி அங்கே அம்பு முக்கியமாக நமக்கு தேவை. எதுனா கீழே ஒட்டுறது இல்லை, கீழே ஊசினா அதை ஒட்டிக்கலாம். இல்லை நோட்டு கீஞ்சிச்சுன்னா கூட ஒட்டிக்கலாம். அதுதான் கம்மு சரிங்களா?
அண்ட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான திங்ஸ்லாம் நிறையவே இருக்கும். லைக் பென்சில் ஸ்டாண்டாக இருக்கட்டும்.
பென்சில் ஸ்டாண்டு, லவ்வரு, ஷார்ப்னரு.
அந்த அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ட்ரீ இருக்கு. ட்ரீ வந்து எதுக்குன்னா நாங்கள் ஒரு கிராஃப்ட்டுக்காக வாங்கினோம். அதை வாங்கி அதை யூஸ் பண்ணிட்டு அந்த ட்ரீ அப்படியே எடுத்துட்டோம்.
இது பாருங்க, இதான்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
ஸோ அங்கே வந்து ட்ரீ இருக்கு.
நாங்கள் என்ன இப்போ ஒரு ப்ராஜெக்ட் செய்வோம்ல அட்டையில, அது ஒரு வீடு மாதிரி கட்டி எல்லாம் பண்ணுவோம்ல. அப்போ ட்ரீலாம் தேவையில்ல. அப்போ நாங்கள் ஒட்டி வச்சிருந்தோம். ஆனால் மீதி கொஞ்சம் இருந்துச்சு, அது நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். இங்கேயும் ஒரு ட்ரீ, அது பேர் என்ன?
ஃபர்ஸ்ட் அங்கே இருக்கிறத காட்டு.
இதோ
ஸோ நெக்ஸ்ட் வந்து கம் இருக்கு அண்ட் ரெண்டு ஷார்ப்னர் இருக்கு, பென்சில் இருக்கு.
பெயிண்டிங்ஸ், அப்புறம் லவர் இருக்கு, ரெண்டு பெயிண்டிங் இருக்கு. அப்புறம் எங்கள் அக்கா
And this is my key chain. என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் சாதனா கொடுத்தது. அது வந்து ஒரு மெமரபிளாக இருக்கட்டும்ன்றதுனால அந்த இடத்துல வச்சிருக்கேன். ஸோ அந்த கீ செயின் பாருங்க. அதில் வந்து என்னோட நேம் போட்டிருக்கேன். ஆக்சுவலி லைட்டு ஃப்ளாஷ் அடிக்குது, இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தது. அண்ட் அது மெமரபிளாக இருக்கட்டும்னு தான் அங்கே வச்சிருக்கேன். பெயிண்ட் பாக்ஸ் இருக்குது அண்ட் பென்சில் ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ரோலுன்னு சொல்லுவாங்க. லைக் பிரிண்ட் அடிக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க.
பேப்பர் இல்லாமா பிரிண்ட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
அது வந்து இருக்குது.
இப்போ நம்மளுக்கு என்ன தேவைன்னா அந்த பேப்பரை வந்து எடுத்து
டிஷ்யூ மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். லைக் நான்லாம் அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நான் புதுசாலாம் எதுவுமே அதை வந்து ரீஆர்கனைஸ் பண்ணியெல்லாம் யூஸ் பண்ணல. And next pencil stand.
இதான் Pencil stand தான். இல்லை பென்சில் கொஞ்சம் இருக்கும், எங்கள் அக்காவோட ஸ்கேல்ஸ், நிறைய பென்னெல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பென்னு மட்டும்.
ஆக்சுவலி அந்த பென்சில் ஸ்டாண்டை ரீஆர்கனைஸ் பண்ணுறதுக்காகவே நான் நிறைய பென்சில் எடுத்துட்டு வந்துட்டேன். மேலே இருந்து என்னோட ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கு பென்.
ஏன்னா
இது வந்து என் ஸ்கூலில் கொடுத்தது.
என் ஃப்ரெண்டு கொடுத்தான்.
ஸ்கூலில் வந்து எப்பவுமே என் ஃப்ரெண்டெல்லாம் கொடுக்கல. ஸ்கூலில் என் பர்த்டேக்காக வந்து ஸ்கூல்லேயே கொடுத்தாங்க இது. அண்ட் இது வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது. இதுவும் எங்கள் அப்பா, இது ரெண்டுமே நான் வாங்கினது, இதுவும் நான் வாங்கினது. அண்ட் இந்த ரெண்டு பென்சிலும் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாத பென்சில் அண்ட் ஸ்கேலு. ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ வச்சுட்டு அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்க் இருக்குது, நிறைய மாஸ்க்.
மாஸ்க் இப்போ மாஸ்க் வச்சு கூட ஒரு ப்ராஜெக்ட் செய்யலாம், இல்லை கொரோனா கூட யூஸ் பண்ணிக்கலாம்ல.
கொரோனாலாம் போயாச்சு. அது வந்து அதுக்காக வந்து வச்சிருக்கேன். ஏன்னா வந்து நம்மளோட
அப்புறம் ஸ்ட்ரீட்லாம் இருக்கு பாருங்க, ப்ராஜெக்ட்
நான் நிறைய மாஸ்க் வச்சுலாம் கிராஃப்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அதை நான் எதுவுமே வீடியோவாக அப்லோட் பண்ணதில்லை. மேபி டைம் கிடச்சிது அப்படின்னா உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேன். அப்படியே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஷீட் இருக்கு. என்ன ஷீட்?
இது காமி, அதை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் செய்யலாம்.
Colour sheet.
அதை வச்சு நான் ஒரு பர்ஸ் கூட செஞ்சு காமிக்கணுமா?
நீ பண்ணி காட்ட, நீ பண்ற ரைட்டு. பட் ஆனால் நீ வந்து பீப்புள்ஸ்க்கு பண்ணி காட்டு, அதெல்லாம் இருக்கும் சரியா? நீ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பண்ணி காட்டு. அடுத்து அதுக்கு அடுத்து என்ன இருக்கு? நம்மளோட டைரி இருக்கு. ஸோ அதில் நான் வந்து ரஃப் நோட்டுன்னு போட்டிருப்பேன், ஆல் சப்ஜெக்ட்ஸ்ன்னு போட்டிருப்பேன்.
டைரி இதுதான் நம்ம முக்கியமானது.
அண்ட் அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நான் பண்ண கிஃப்ட் அது. எங்கள் அப்பாவுக்கு சும்மா க்ரீட்டிங் கார்டு பண்ணேன். அது எங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னா அதை என்கிட்ட கொடுத்துட்டாரு, நீ வச்சுக்கோ அப்பதான் பத்திரமா இருக்கும்ட்டு என் கையில் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் இருக்கிறது வந்து பெயிண்டிங். இது ஆக்சுவலி இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய பெயிண்ட் பண்ணி போட்டிருப்பேன் வீடியோவில்.
இதுவும் பார்த்துருப்பீங்க. இதான் நிறைய கேச்சு நாங்கள் ஒரு வாட்டி காமிச்சோம், கலர் பண்ணி.
48 pieces sketch, touch sketch இருக்கும். அதை பற்றி நான் ஒரு விளம்பரமும் பண்ணியிருப்பேன். அது வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே வந்து ஸ்டிச் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன் க்ளூ இருக்கும்.
இதோ இதுதான். அது இப்போ நீங்கள் இப்போ ஒரு இது பென்சில் மாதிரியே இருக்கும், அது உள்ள விட்டு நீங்கள் ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் சூட வச்சு அந்த இதை அமுக்கிங்கன்னா கம்மு கம்மு மாதிரியே வரும்.
ஆமாம், அது அழகாக கம் மாதிரியே வரும். அண்ட் அதுக்கு கீழே அதுக்கு அந்த சைடில் இருக்கிறது வந்து கம்மோட அந்த இது இருக்குங்க. அதாவது இதோ அவன் இதுதான் சொல்கிறான்.
இது அவன் இதுதான் சொல்கிறான், அது இருக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஆயில் பேஸ்ட்டுங்க. ஆயில் பேஸ்ட் இல்லாத வீடே கிடையாது உண்மையை சொல்லணும்னா.
ஆயில் பேஸ்ட் நம்மளுக்கு எப்போதான் தேவைப்படுங்க.
எல்லாம் எப்பவுமே தேவைப்படும், தேவைப்படாத இதுவே இருக்காது, எப்பவுமே தேவையில்லை இருக்குமே.
அப்புறம்
இதை வெயிட் பண்ணி இன்னும் கீழ் ஷெல்ஃபே காட்டலையே. ஓகே, அதுக்கப்புறம் கலர் பென்சில்ஸ் இருக்கு, கலர் பென்சில்ஸ் இருக்கு.
அப்புறம்
அண்ட் இது வந்து கம், இது ஸோ கம். அண்ட் அந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னொரு விதமான ட்ரீஸ் இருக்குது. அண்ட் இது வந்து sketch brush, 30 rupees sketch brush.
அது தென்னை மரம்.
இதுவுமே கலர் பேப்பர்ஸ்.
கீழ் செல்ஃப் காட்டணுமா?
அது உன்னோடது இல்லை, என்னோடது.
அக்காவோட ஸ்கீல்.
கீழ் ஷெல்ஃப்ல இன்னும் எதுவுமே பெருசாக வரல ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி புக்ஸ்லாம் வாங்கணுன்னே கீழ் ஷெல்ஃபில் அதெல்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
இது எங்க அக்காவோட டிராயிங்ஸ்.
அதாவது யூடியூப் ஆரம்பிச்சல ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணுதாவா, நம்ம ஒன்று ஒன்றா காட்டலாம். ஸோ இதில் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது, அதாவது 10த்துக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்க graph note, graph rough note, maths class work, maths note, இதுதான் நான் இப்போதைக்கு 10த்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது. Because அவங்க வந்து 9th ஸ்டாண்டர்ட்லேயே வந்து 10த்துக்கான கொஷின்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணாத நோட்டு.
அது 10த்துக்கு.
லைக் இது வந்து எனக்கு இன்னும் கொடுக்கல புக்ஸ் எதுவுமே. பட் ஆனால் 9த்தில் கொடுத்ததே நான் வந்து யூஸ் பண்ணாமல் வச்சிருந்த நோட்ஸ். அண்ட் இது வந்து என்னோட ஃபைல், அவ்வளோதான். ஷெல்ஃபை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஷெல்ஃபில் பெருசாக எதுவும் அடைக்கல,
அப்புறம் இது எங்க அக்காவோட ஃப்ரெண்டு கொஞ்சம் கொடுத்தது.
வையாது. ஓகே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து க்ளீன் பண்ணிடுவாங்க. அண்ட் அந்த அந்த கிரைண்டர் மட்டும் தான் இருக்கும். அண்ட் இந்த ஃபேன் இருக்கும், அவ்வளோதான். சாரி, ஃபேன் தூக்கி போட்டுருவாங்க.
அப்புறம் இது எல்லாத்தையும் போட்டுருவாங்க.
அண்ட் அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ட்ரம் இருக்கும். அண்ட் ப்ளஸ் மேலே இருக்கிறது எதுவும் இருக்காது, அதெல்லாம் எடுத்துருவாங்க. அண்ட் கீழே இருக்கிறது எடுத்துருவாங்க. ஸோ இதுதான் நம்மளோட ரூமு. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தவா இருக்கான். தவாவுக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஸ்டூல் இருக்குது.
அதையும் தூக்கி போட்டுருவாங்க.
ஸோ அதையும் நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வந்து தூக்கி போட்டுருவோம். ஸோ வாங்க கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம்.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து டெஸ்ட் எழுதுனது, டெஸ்ட் எழுத போகிற கொஸ்டின் பேப்பரு அது பறக்கக்கூடாதுன்றதுக்காக மேலே வந்து அந்த டேப்போட அந்த இது வச்சிருக்கேன். இந்த கீ வந்து எனக்கு கிடையாது, இது எங்கள் பெரியப்பா, இது எங்கள் வந்து தாத்தா. ஆக்சுவலி இங்கே வந்து ஃபஸ்ட்டு யார் வராங்க, தாத்தா தானே இருந்தார். ஸோ தாத்தா தான் வந்து இங்கே வந்து அவரோட ஒர்க்குக்காக இங்கே வச்சிருந்தாரு. அதுக்கப்புறமேட்டா தான் வந்து இப்போ வந்து யூஸ் பண்ணவே நான் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டேன் because of the 10th அப்படின்றதுனால. ஓகே, நம்ம வந்து மேலே வந்து ஏதோ காட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன காட்டுறேன்?
முருகரும் நம்ம சரஸ்வதி, முக்கியமா படிப்புக்காக வேணுமே சரஸ்வதி முருகரும்.
ஆமாம், இது ரெண்டுமே நான் ட்ராயிங் பண்ணது. நான் வந்து ஒரே ஒரு டேப்போட தான் ஒட்டியிருக்கேன். ஏன்னா சப்போஸ் நான் வந்து சப்போஸ் ரூம் ஷிஃப்ட் ஆகிறேன், மேபி 12க்கு அப்புறம் என்னோட ரூம் இது இல்லை, என் தம்பியோட ரூம் ஆயிடுச்சு அப்படின்னா அதை அழகாக எடுத்துடலாம் ஒன் டேப்னா. இப்போ சப்போஸ் நான் கம்மு போட்டு ஒட்டியோ இல்லை இதுவாயிடுச்சு அப்படின்னா அந்த பின்னாடி வந்து அந்த பெயிண்ட் அடிக்கும் போது கூட அதை பிக்கிறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால வந்து என்னோட ஐடியா படி இது பறந்தாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால நான் வந்து அந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். என்ன நான் சொல்கிறேன், கரெக்டு தானே?
கரெக்டா? எங்க அக்காவுக்கு முருகர்னா ரொம்ப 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 பிடிக்கும். முருகர் பக்தியாவே இருப்பாங்க அவங்க. சரஸ்வதி முக்கியமா நம்ம படிப்புக்காக வேணும்ல, அதுக்காக சரஸ்வதி.
ஆமாம், அதனால சரஸ்வதி வந்து வச்சது. அண்ட் கீழே
முன்னாடி நம்ம முதல் கடவுள் யாரு? விநாயகர். அவங்களும் அந்த டிராயிங்கும் வச்சிருக்காங்க.
ஆமாம், நம்ம முதல் கடவுள் டிராயிங் வச்சிருக்கிறது. நிறைய டிராயிங்ஸ் பண்ணியிருந்தேன். அம்மன், நம்மளோட இன்னொரு முருகரும் நான் வந்து வரைஞ்சிருந்தேன்.
காளியும் முருகர் பின்னாடியே இருக்கும் காளி.
அந்த முருகர் நான் ஒட்டலை, because of the sorry கிருஷ்ணர் வரைஞ்சிருந்தேன், முருகர் இல்லை.
முருகர் ஆல்ரெடி ஒன்று வரைஞ்சிருந்தாரு, பேபி மாதிரி இருக்கும். இது வந்து பெரிய முருகர். அண்ட் அந்த கிருஷ்ணர் வரைஞ்சிருந்தேன். கிருஷ்ணர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இப்போதைக்கு
அது ஏதோ இப்படி குச்சி நிக்கிற மாதிரி பண்ணுவாங்க, அழகா.
ஆக்சுவலி இப்போதைக்கு இது போதும். வேணும்னா நம்ம இன்னும் டெவலப் பண்ணோம் நம்ம ரூமை அப்படின்னா ஒட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலி இன்னும் டெவலப்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்கு. பட் சப்போஸ் நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டதுக்கப்புறம் டெவலப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னால் வீடியோ எடுக்க முடியாம போயிடுச்சு. இப்போவே லீவ்ல வீடியோ எடுக்க மாட்டேன். இன்னும் ஸ்கூல் போனேன்னா இன்னும் சுத்தம் வீடியோவே எடுக்க முடியாது.
ஆமா, எங்க அப்பா சொல்றது கரெக்ட் தான்.
இதுவும் இது ஒரு வேஸ்ட். ஷார்ட்ஸ்ல போட சொன்னா கூட போட மாட்டேன். டான்ஸ் ஆடி போடுறானாலும் போட மாட்டேன். சிரிக்கிறான் பாருங்க. நான் சொல்றேன், அவங்க வந்து பார்த்து என்டர்டைன்மெண்ட் ஆவாங்கன்னா இல்லை நான் போட மாட்டேன். ஸோ அப்படியே வாங்க, ரொம்ப வள வள கொல கொலன்னு இருக்காம கீழே போய்ப்போம். கீழே என்ன இருக்கு தவா? கீழே என்ன தவா இருக்கு?
கீழே நம்ம ஸ்டூல் இருக்கு.
அது தவா என்னடா பண்ற திடீர்னு நானும் பண்ற மாதிரி பண்ணிக்கிற.
இல்ல, நம்ம ஸ்டூல்ல உட்காந்து கூட படிக்கலாம், அந்த தரையில உட்காந்து கூட படிக்கலாம். அதான் நம்ம ஒரு வாட்டி நம்ம காமிச்சு கொண்டேன், ஸ்டடி டேபிள்னு ஒண்ணு இருக்கு காமிச்சோம்.
அது நம்ம யூடியூப் ஆரம்பிக்கும் போதே வந்து போட்டிருந்தோம். நிறைய கமெண்ட்ஸ் வந்தது, சூப்பர் நல்லா இருக்கு, டேபிள் நல்லா இருக்கு அப்படின்லாம் போட்டிருந்தோம்.
ஆமா, எங்க வாங்கணும் கூட நீங்க கேட்டீங்க, நாங்க அதுக்கும் சொல்லிட்டோம்.
மீஷோல தான் வாங்கணும். ஸோ அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஒன்றும் இல்லை.
நம்ம
ஆக்சுவலி அது வந்து அந்த பேப்பர்ஸ்லாம் இருக்குது, புக்லேருந்து எடுத்த பேப்பர்ஸ், யூஸ் பண்ணாத பேப்பர்ஸ். லைக் இந்த மாதிரி டெஸ்ட் எழுதும் போது அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த பேப்பர் கிழிச்சு இல்ல அந்த நோட் எடுத்து அதுல
அது ஆல்ரெடி வந்து கிழிச்ச பேப்பர். லைக் நம்ம நோட்டு வந்து இறக்கி போடும் போது நிறைய வேஸ்டேஜ் ஆகுது பேப்பர்ஸ் அப்படின்றனால அதை எடுத்தேன்.
ஆமா
ஸோ தவா இது எல்லாமே போட்டாச்சு. ஸோ தவா இவ்வளோ தானே நம்ம ரூமு? நம்ம ரூம் இல்லை, யார் ரூமு?
ஆமா
சரி ஓகே, லைஃப் டைம் ஃபைனலாக வந்து நம்ம ரூமை வந்து ஒரு தடவை சுற்றி காமிச்சிடலாமா?
ஆ
ஒரு சாங் போட்டு சூப்பராக சுற்றி காமிச்சிடலாம். என்ன சொல்கிறேன், ஓகேவா?
Okay okay
okay friends, இவ்வளோதான் நம்மளோட room tour. எப்படி இருக்குது ஸ்டடீஸ் ரூம்? ஆக்சுவலி ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன், நம்மளோட அந்த அந்த போர்டில் எழுதி அழகாக இந்த நடுவில் வந்து ஸ்டடீஸ் ரூம்னு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் பண்ணலை இன்னும். ஏன்னா நான் வந்து மேக்ஸ் போட்டு பார்க்கறது படிக்கிறது அப்படின்னே இருக்கேனா, அதனால என்ன சொல்கிறது, அவன் அந்த மாதிரி பண்ணலாம்ல, பண்ணலாமா?
பண்ணலாம்.
அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இந்த விஷயத்த சொல்ல வேணாம் சொல்ல வேணாம் சொல்லிட்டு இருந்தான். பட் நம்ம சொல்றது தான் நமக்கு வந்து நல்லது. என்னாச்சு அப்படின்னா வந்து விளையாட போறேன் அப்படின்னுட்டு போயிட்டு மண்டையை உடச்சிட்டு வந்துட்டான். வெளில பாத்தீங்கன்னா பெருசா எதுவும் தெரியாது, பட் ஆனா உள்ளதான் இதுவாயிடும்.
விளையாட போகும்போதுல விளையாடிட்டு வீட்டுக்கு வந்தேன். பெரியம்மா ரூம் போயிட்டு மேலே போகும்போது எங்க அண்ணா வந்து பயமுத்துற மாதிரி வந்தாரு. பயந்து ஓடும் போது டொப்புன்னு ஈச்சின்னு சும்மா நிறைய ரத்தம்
அண்ணாலாம் ஒன்றும் பயமெல்லாம் உடுத்தலை தம்பி. நான் அந்த இடத்துல இருந்தேன் காய்ஸ். ஆக்சுவலி நான் வந்து ஹாலில் இருந்தேன், எங்கள் பெரியப்பா வீட்டில் வந்து ஹாலில் இருந்தேன். அப்போ என்னாச்சுன்னா வந்து கதவு வந்து எப்பவுமே ஜன்னல் திறந்து தான் இருக்கும். Because of that இப்போ ரொம்ப வெயில், காற்று வர மாட்டேங்குது. பாருங்க, இத்தனைக்கும் ஃபேனு கீழே தான் அவன் நிற்கிறான், அவ்வளோ வேர்வை ஊற்றுது. அந்த ஒரு ரீசன்னால ஸ்வெட் ஆகுது அப்படின்ற அந்த ஒரு ரீசன்னால வந்து என்ன பண்ணனா வந்து அவன் வந்து கதவு எப்பவுமே திறந்து தான் இருக்கும். அவன் என்ன பண்ணா மோடா மொத்தமாக செம்ம வேகமாக வந்து ஓடிட்டு வரான். வரும்போது என்ன ஆயிடுச்சு, செமையை இடிச்சுக்கிட்டு ரத்தம். பயந்துட்டேன் நான். எனக்கு ரத்தம் பார்த்தாலே செமையா கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். அப்படி பார்த்தோன்னே எனக்கு செமையா பயம் வந்துடுச்சு. என்னடா இவன் கை ஒழுங்கேத்தாத என்ன பயந்துட்டேன்.
இந்த மாதிரி நடுங்கி நிற்கும்.
ரொம்ப பிளட்டு லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு, செம்ம பிளட் லீக். அதை வந்து எங்கள் பெரியம்மா வந்து துணியை வச்சு இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணி இது பண்ணிட்டாங்க, லைக் பிளட் வராத மாதிரி பார்த்துக்கிட்டு இது பண்ணாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது தான் பிளட்டே ஸ்டாப் ஆச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், உடனே ப்ளீடிங் ஊசியும் அதுக்கப்புறமேட்டா வந்து டிடி இன்ஜெக்ஷன் அதையும் வந்து போட்டுட்டு வந்தான்.
டீடென்ஷன்
வந்ததுக்கு அப்புறமேட்டா ப்ளீடிங் ஆனால் பெருசாக வரலை. அந்த இடத்துல வந்து தண்ணி வராமல் பார்த்துக்கணும். அண்ட் ஒரு 2 days after the 2 days வந்து ஆஃப்டர் the 2 days கழிச்சு எண்ணெய் தடவை சொன்னாங்க. ஸோ எண்ணெய் தடவி இருக்கான், இன்னைக்கு தான் எண்ணெய் தடவி இருக்கான். ஆக்சுவலி அது முடிக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், அது எங்கன்னு தெரியல. அதான் உனக்கு தெரியுமா?
எனக்கே தெரியாது. அது
அதெல்லாம் எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறது. ஆனால் இவன் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கான். ஆல்ரெடி இவனுக்கு இந்த மாதிரி ஒரு அடி பட்டுச்சு போன வருஷம். அடி பட்டுதோ பாருங்க, இந்த இடத்துல 4 ஸ்டிச்சஸ் போட்டாங்க.
நான் இல்லை அப்போ கூட அப்ப எனக்கு அந்த அடி வந்து வலிச்சிச்சு, இந்த அடி ஆனால் லைட்டாக தான் வலிச்சிச்சு.
லைட்டாக தான் வலிச்சுது. எவ்வளோ ப்ளீடிங் ஆச்சு, லைட்டாக தான் வலிச்சுதான்.
ரத்தம் ரத்தம் அப்படியே கொட்டு மூஞ்சி.
செம்ம அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக அப்படியே பிளட்டு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷவர் ஆயிடுச்சு ஆக்சுவலி. இந்த சைடு ஆனால் ரொம்ப வலிக்கும், ஏன்னா அது பின்மண்டை ப்ளஸ் அங்கே ஸ்டிச்சஸ் போட்டாங்க, ஒரு 4 ஸ்டிச்சஸும் நம்ம போட்டாங்க.
இல்லை ரெண்டே ரெண்டு.
2 ஸ்டிச்சஸ் போட்டாங்களா எனக்கு தெரியல. ஏன்னா நான் I didn't go to hospital because of that. நாங்கள் அப்போ ஊர்ல இருந்தோம், ஆற்காடுல இருந்தோம் நாங்கள்.
நாங்கள் ஊர்ல இருந்தோம். அப்போ எங்க அம்மா வந்து பாத்ரூம் போயிட்டு வரும்போது நான் சூழல் ஆடி மட்டும் டொப்புன்னு கீழே வந்து கீச்சிக்கிட்டேன்.
இந்த மாதிரி தான் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டான் இவன். இது வந்து போன வருஷம் ஆகாது, போன வருஷம் டைஃபாய்டால போய் சார் வந்து பெட்ல படுத்துட்டு இருந்தாரு. அதுக்கு போன வருஷம் நடந்துச்சு, ஆற்காடுல நடந்தது. அதுவும் நைட் டைம். அது ஏதோ ஆற்காடா இருக்கவே வந்து பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல்லாம் இருந்துச்சு, போயிட்டு வந்தோம். இப்போ நாங்கள் அப்புறம் எங்கள் பாட்டி ஷிஃப்ட் ஆயிட்டாங்க எங்க சென்னிமாக்கத்துல.
பாரு பேனிலே இருந்தா அடிபட்டா கூட ஹாஸ்பிட்டலில் போக முடியாது.
பெங்களூர் ஹாஸ்பிட்டல் கிடையாது, விழுப்புரம் வரைக்கும் போக வேண்டியது வரும். அப்படி சொல்லி தான் வாழை சுற்றி உட்கார வச்சுட்டு இருந்தது. அண்ட் ஊருக்கும் ஃபைனலி வந்தாச்சு. இதையும் இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம். ஊருக்கும் ஃபைனலி வந்தாச்சு. சாட்டர்டே தான் வந்தோம். அண்ட் எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற ரீசன்னால தான் வந்தோம். இல்லாட்டி நாங்கள் இன்னும் 10 days அந்த மாதிரி இருந்து தான் வந்தோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
10 டேஸ்ல இருக்கும்போது கூட நான் சார் பயந்தான்.
அட போடா பைத்தியம். அப்போ கூட நான் நல்லா எந்த அட்டகாசமும் பண்ணாம இருப்பேன் அப்படிலாம் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இதை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன் இன்னையோட வீடியோல.
நான் சொல்லுவேன் சொல்லுவேன்.
வெயிட் பண்ணுடா, என்னடா வெயிட் பண்ணு. நிறைய விஷயத்த வந்து உங்க கூட நாங்கள் நிறைய ஷேர் பண்ணியிருப்போம். ஸோ ஷேர் பண்ணதுல எந்த விஷயம் வந்து ரொம்ப சீரியஸாக இருந்துச்சு அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்க.
நான் துப்பாக்கி பாய்ஸ்
மூஞ்சி பாய்ஸ். அதுக்கப்புறம் ரூம் வந்து இன்னும் அழகாக்கலாமா இல்லை இதுவே போதுமா அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
நீங்க சொல்லிடுங்க.
அண்ட் பின்னாடி ஃபுல்லாக கிறுக்கி வச்சது வேற யாரும் இல்லை, உங்களோட இந்த சேனலோட ஓனர் நம்ம தவச்செல்வன் தான் கிறுக்கினது, நான்லாம் கிடையாது.
இந்த பெயிண்ட் நான் கேட்கல.
ஸோ ஆப்வியஸ்லி அவன் தான் எல்லாமே பண்ணது. அண்ட் ஓகே, இதோட நம்ம வள வள கொல கொலன்னு இழுக்காம
சரி, நீங்களா என்ன மாதிரி ஏகே பாய்ஸ் நினைக்கிறீங்களா?
மூஞ்சி பாய்ஸ். ஸோ ஆப்வியஸ்லி இன்னையோட நம்மளோட
சரி பாய். இன்னியோட வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆப்வியஸ்லி என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். அண்ட் நிறைய விஷயத்தை வந்து ஃபேமிலி விஷயத்தையும் ஷேர் பண்ணுங்க. ஃபுல்லாக வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்க.
நாங்க எண்ணி ஒரு ஒரு பண்டிகை கூட நாங்க வீடியோ போட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு.
இனி ஒரே ஒரு பண்டிகை, இனிமேல் பண்டிகையே கிடையாது.
Because of that நான் வந்து 10த்துக்கு போகிறேன். அதனால வந்து இனிமேல் யூடியூப் பக்கமே வரக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். இனிமேல் வீடியோ போடுறது வந்து இந்த ஐயா தோரம் தான் போடுவாங்க, நான் போட மாட்டேன். என்ன சொல்றதா? ஓகேல?
ஆ, ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க.
பண்ணுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் சுதர்ஷினி மற்றும் தவச்செல்வன். பாய், டாடா.
It's our time.